வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. தினமொரு பாசுரம் என்ற தலைப்பில் நாம் திருப்பாவையின் பாசுரங்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 18வது பாசுரம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் இதுவரை இத்தனை நாட்களாக நமக்கு காட்டாத ஒரு நபரை காட்டுகின்றார். முதல்ல 3 வரிகள் என்னன்னு பார்ப்போம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய். இங்கே நந்தகோபருடைய பெருமையை முதலில் ஆரம்பிக்கிறார். உந்து மதகளிற்றன் அப்படின்னா மதநீர் சிந்தக்கூடிய யானைகளை தனக்கு படை வலிமையாய் கொண்ட அற்புதமான தலைவன், தோல் வலிமை உடையவன். அதை எப்படி சொல்றாருன்னா, புறமுதுகிட்டு ஓடாதவன். எதிரிகள் எவ்வளவு பலம் கொண்டவர்களாக இருந்தாலும் புறமுதுகிட்டு ஓடாது போரிடுவார். நந்தகோபனுடைய மருமகள் நப்பின்னாய் அப்படின்னா கண்ணனுடைய மனைவிதான் நப்பின்னாய். இவள் யார் என்றால் யசோதையின் அண்ணன் கும்பகோன் அவருடைய மகள். அந்த கும்பகோன் என்ன செய்கிறாருன்னா, அவர்கிட்ட இருக்கிற காளைகளையெல்லாம் யார் அடக்குறாங்களோ அவர்களுக்குத்தான் தன் மகளை மணம் செய்து கொடுப்பதாக கூறியிருக்கார். கிருஷ்ணரும் இதையெல்லாம் அடக்கி நப்பின்னையை திருமணம் செய்து கொள்கிறாள். அவள் நல்ல வாசனையுடைய பூக்களை சூடிக்கொள்வதனாலேயே அவளுடைய கூந்தலில் இருந்து நல்ல நறுமணம் வீசுகின்றன. அப்படிப்பட்ட நறுமணம் வீசக்கூடிய கூந்தலை உடைய நப்பின்னாய் எழுந்து வா. அடுத்த 2 வரிகளை பார்ப்போம். வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயில் இனங்கள் கூவினகான். கோழி வந்து அழைக்கக்கூடிய ஓசை நாலாபுறத்திலிருந்தும் கேட்கின்றன. குறுக்கத்தி கொடிமேல குயிலினங்கள் அமர்ந்து கூவுகின்றன என்ற இயற்கையை பற்றி கூறுகிறாள். அடுத்த வரிகளை பார்ப்போம். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். யாரை சொல்கிறாள்? நப்பின்னையைத்தான் சொல்கிறாள். முதலில் நப்பின்னையை எழுப்புகிறாள். கோழி எல்லாம் கூவுகின்றன, உனக்கு கேட்கவில்லையா, எழுந்து வா என்று சொல்லியிருப்பார். மீண்டும் ஒரு முறை நப்பின்னையை வர்ணித்து சொல்கிறாள்.
பூக்கள் பந்து போல அருமையான விரல்களை படைத்த பெண்ணே அப்படின்னு கூப்பிடுகிறாள். நப்பின்னையின் விரல்கள் எல்லாம் மலர்கள் மாதிரி இருக்கான் ஆண்டாள் நாச்சியார் வர்ணிக்கின்றார். அழகான பெண்ணே, நல்ல அருமையான மலர் போன்ற கரங்களை படைத்த பெண்ணே, நீளமான விரல்களை கொண்ட பெண்ணே, நீ வந்து உன் வாசல் கதவை திறக்கணும். உன்னுடைய கணவனான கண்ணனை நாங்கள் எல்லாம் வணங்கி நலம் பெறுவதற்காக தயாராக இருக்கிறோம். அதற்கு நீதான் கருணை காட்டணும். ஆகவே அந்த கதவை திற என இந்த பாசுரத்தை நிறைவு செய்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். நாம் இன்று 18ஆம் பாசுரத்தை அனுபவித்தோம். நாளை அடுத்த பாசுரத்தில் சந்திப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.